உங்களுக்கே தெரியும், இந்தியாவில் மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது தமிழ்நாடு வந்து பல்வேறு குறியீடுகளில் வந்து முன்னணியில் தான் இருக்குது. அதற்கு இந்த ரெண்டு கட்சிகளோட பங்களிப்பு அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி சாதி சார்ந்த விஷயங்களில் 100% எல்லாத்தையும் சரி பண்ணல அப்படின்னாலும் அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
இப்போ சமத்துவபுரம் மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், நிறையா அது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அந்த மாதிரி பல விஷயங்கள் அதற்கான முயற்சிகள் அப்படின்றது ரெண்டு பக்கமும் வந்து எடுக்கப்பட்டிருக்குல்ல. அது எதுவுமே இல்லை, எதுவுமே செய்யலை அப்படின்ற அளவுக்கு நம்ம போயிட முடியுமா?
இல்ல, உங்களால இன்னும் நிறைய செஞ்சிருக்க முடியும்.
ம்.
இன்னைக்கு வேற எந்த மாநிலமுமே வந்து சமூக நீதியை கொள்கையாக வைத்து அரசியல் செய்யல. நாங்க தான் சோஷியல் ஜஸ்டிஸோட பேட்ரன்ஸ், நாங்க தான் வந்து சமூக நீதியினுடைய தூதர்கள்னு சொல்லக்கூடியவர்கள். அவர்கள் செய்யக்கூடிய ஆட்சியின் கீழே தானே இந்த குற்றங்கள்லாம் நடக்குது. உங்களோட கட்டுப்பாட்டு கீழே தானே காவல்துறை எல்லாம் இருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி குற்றங்கள் தொடர்ச்சியா நடக்குது அப்படின்னா, அதே மாதிரி இங்க இப்ப பாருங்க, அண்மையில அஜித்குமார் அவர்களுடைய கொலைக்கு ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போறாங்க. ஆனா கவின் அவர்களுடைய கொலைக்கு அவங்க போறதில்ல. அப்ப இங்க என்ன மாதிரியான பாலிடிக்ஸ் நடக்குது? Caste appeasement. அது இங்க வந்து ஒரு சாதி வந்து கடைசி நேரத்துல அவங்களோட வறுமையை அவங்களோட ஏழ்மையை வச்சு நம்ம பயன்படுத்தி எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடலாம். ஆனா இன்னொரு சமூகத்தை நம்மளால அந்த மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிற இந்த எண்ணம் இன்னைக்கும் அரசியல்வாதிகள் மத்தியில இருக்குல்ல.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.